தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் உத்தராயண புண்ணிய காலம் ருது கிரீஷ்ம ருது. வர்த்தமானம் காப்பு. சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1199. பஞ்சாங்கம் நாள் ஆனி 23 7/7/2024 ஞாயிற்றுக்கிழமை. திதி வளர்பிறை த்விதியை திதி மறுநாள் விடியற்காலை 5 மணி 53 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் புனர்பூசம் நட்சத்திரம் காலை 6 மணி 2 நிமிடங்கள் வரை, அதன் பின்னர் பூசம் நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாமயோகம் ஹர்ஷனம் 54 நாளிகை 44 வினாளிகை. கரணம் பாலவம் 28 நாளிகை 58 வினாளிகை. கௌளவம் 59 நாளிகை 45 வினாளிகை. அகஸ் 30 நாளிகை 30 வினாளிகை. தியாஜியம் 21 நாளிகை 16 வினாளிகை. சிரார்த்த திதி வளர்பிறை த்விதியை திதி. யோகினி வடக்கு தென்கிழக்கு. நேத்திரம் 0 ஜீவன் 0. மிதுன ராசி அல்லது மிதுன லக்ன இருப்பு 1 நாளிகை 43 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 5 மணி 58 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 34 நிமிடங்கள். இன்றைய தினம் சூரிய பகவான் வழிபாடு மற்றும் சந்திர தரிசனம், மகா சிவ வழிபாடு ஆகியவை மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை அளிக்கும். வழிபடுவோம், பயன்பெறுவோம். இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். ராசி பலன்கள். மேஷம், லாபம் கூடும், எதிரிகளை வெல்லுவீர்கள், மகிழ்ச்சி அதிகரிக்கும், பணப்புழக்கம் கூடும். ரிஷபம், அந்நிய அனுகூலம் உண்டு, லாபம் கூடும், சுபம் அனுகூலம், மகிழ்ச்சி அதிகரிக்கும் நாள். மிதுனம், காரிய ஜெயம் உண்டு, அரசாங்க அனுகூலம் உண்டு, சுபம். கடகம், அரசாங்க வழியில் செலவுகள் ஏற்படுத்தும், தைரியம் கூடும், திடத்தன்மை அனுகூலமும் உண்டு. சிம்மம், காரிய வெற்றி உண்டு, பண லாபம் கூடும், அதிர்ஷ்டம் உண்டு, லட்சுமி கடாட்சமும் உண்டு. கன்னி, காரிய ஜெயம், அதிர்ஷ்டகரம், பெரியோர்கள் ஆசியும் உண்டு. துலாம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், லாபம் கூடும், குடும்ப மகிழ்ச்சி உண்டு, பெற்றோர்கள் ஆதரவும் உண்டு. விருச்சிகம், அரசியல் மற்றும் அரசாங்க வழி அனுகூலம் உண்டு, புத்திரர்களால் அனுகூலமும் உண்டு. தனுசு, சந்திராஷ்டமம் உள்ளதால் இன்றைய தினம் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். மகரம், காரிய சித்தி ஏற்படும். பணவரவு கூடும். சுகம் அனுகூலம் உடைய நாள். கும்பம், வெற்றி, புகழ், காரிய சித்தி, தைரியம் கூடும். மீனம், புகழ் கூடும், செல்வாக்கு ஏற்படும், பணவரவு கூடும், குடும்ப மகிழ்ச்சி ஏற்படும். சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, பிற்பகல் 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை. குளிகன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. கரணன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. காலன் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. சூலம் மேற்கு வடமேற்கு, பரிகாரம் சர்க்கரை. காலை 10 மணி 48 நிமிடங்கள் வரை சூலம் உள்ளது. சுபஹோரைகள் காலை 7:30 மணி முதல் 10 மணி வரை, பகல் 2 மணி முதல் 4:30 மணி வரை, இரவு 9 மணி முதல் 12 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கும் மருந்து உண்ண, பேட்டிக்கான யாத்திரை செய்ய போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.